எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கு நம்ம இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, முருகப்பெருமானின் அற்புதமான ஒரு மந்திரத்தை பார்க்க போகிறோம். கஷ்டங்கள் நீங்கி செல்வம் பெருக உதவும் அற்புதமான மந்திரம். இந்த மந்திரத்தை தினமும் காலையில் நூற்றி எட்டு முறை நீங்கள் பாராயணம் செய்யணும். நூற்றி எட்டு முறை பாராயணம் செய்து நாற்பத்தெட்டு நாட்கள் நீங்கள் நிறைவடைய செய்யணும். இந்த நாற்பத்தி எட்டு நாள் நீங்கள் வந்து நிறைவடைச்சிட்டீங்க அப்படின்னா உங்களுடைய கோரிக்கைகள் நீங்கள் எதுவாக இருந்தாலும், பணம் சம்பந்தப்பட்ட எதுவாக இருந்தாலும் நிச்சயமாக நிறைவேறும். பதிவை எங்கேயுமே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ தான் நம்மளுடைய சேனலை முதல் முறையாக பார்க்குறவங்களா இருந்தால் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. உங்களுடைய சப்போர்ட் எனக்கு தேவை. சரி வாங்க, இப்போ நம்ம அந்த பதிவுக்குள்ளே போகலாம். மதி மனிதர்களாகிய நம்ம எல்லாருக்கும் ஏதாவது ஒரு பிரச்சனை இருந்துக்கிட்டே தான் இருக்கும் இல்லைங்களா? எப்போதுமே இருக்கும். பிரச்சனை இல்லாத மனிதனே கிடையாது, பிரச்சனை இல்லாத வாழ்க்கையே கிடையாது. சிலருக்கு மன கஷ்டம் இருக்கும், சிலருக்கு பண கஷ்டம் இருக்கும். பண கஷ்டத்தால் மன கஷ்டம் வர செய்யும், வரத்தான் செய்யும், வேற வழி இல்லை. ஸோ இப்படிப்பட்ட பிரச்சனைகள்லாம் நம்ம வராமல் இருக்கணும்னா நம்ம வீட்டில் நிலையான ஒரு செல்வம் இருந்தால் நம்ம வந்து நிம்மதியாக வாழலாம் இல்லைங்களா? அந்த மாதிரி பண்ணுறதுக்கு முதல்ல காலையில் நம்ம விநாயகரை முதல்ல நம்ம வணங்கிட்டு வீட்டில் நெய் தீபமோ அல்லது நல்லெண்ணெய் தீபமோ ஏற்றி வச்சுக்கிட்டு முருகப்பெருமானை மனதார நினச்சிக்கிட்டு, என்ன உங்களுக்கு வேணும்? பணம் வேணும். பணம் வேணும்னா வேலை வேணும். வேலை வேணும்னா நல்ல ஒரு சம்பளத்தில் எனக்கு வேலை வேணும். வீடு வாங்கணுமா, நிலம் வாங்கணுமா, வேறு என்ன தொழில் வியாபாரம் செய்யறதுக்கு நம்மளுக்கு வந்து பணம் இல்லையா, என்ன வேணுமோ பணத்தால் சம்மந்தப்பட்ட என்ன உங்களுக்கு வேணுமோ, எது நிறைவடையணுமோ அதை மனதார நீங்கள் முருகப்பெருமான் கிட்ட அந்த கோரிக்கையை வச்சுட்டு தினமுமே நூற்றி எட்டு முறை இப்போது டிஸ்பிளேயில் வரக்கூடிய இந்த மந்திரத்தை நீங்கள் ஜபிச்சுக்கிட்டே வரணும். வாங்க இப்போ நம்ம அந்த மந்திரம் என்னன்னு பார்க்கலாம். ஓம் ஸ்ரீம் க்ரீம் தனாயிகாயை ஸ்வர்ணாகர்ஷ்ண தேவ்யாயை சர்வ தாரித்ரிய நிவாரணாயை ஓம் க்ரீம் ஸ்வாஹா. திரும்பவும் நான் அந்த மந்திரத்தை உச்சரித்து காமிக்கிறேன். ஓம் ஸ்ரீம் க்ரீம் தனாயிகாயை ஸ்வர்ணாகர்ஷ்ண தேவ்யாயை சர்வ தாரித்ரிய நிவாரணாயை ஓம் க்ரீம் ஸ்வாஹா. ஓம் ஸ்ரீம் க்ரீம் தனாயிகாயை ஸ்வ ஸ்வர்ணாகர்ஷ்ணாய தேவ தேவ்யாயை சர்வ தாரித்ரிய நிவாரணாயை ஓம் க்ரீம் ஸ்வாஹா. இந்த மாதிரி இந்த மந்திரத்தை நீங்கள் தினமுமே நூற்றி எட்டு முறை சொல்லிக்கிட்டு வரணும்.
சொல்லிட்டு வந்து நாற்பத்தெட்டு நாள் நிறைவடைந்த பிறகு உங்களுடைய கோரிக்கையும் நிச்சயமாக நிறைவேறும். இதில் எந்த விதமான ஐயமும் கிடையாது. நல்ல ஒரு சுமூகமான அழகான ஒரு வாழ்க்கையை செல்வ வளத்தோடு நீங்கள் வாழ்வீர்கள் என்பதில் எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.